இலங்கை நில அளவையாளர் திணைக்களத்திற்காக பயிலுனர் நில அளவையாளர்கள் நூற்று ஏழு பேரையும் மற்றும் வரைபட தொழில்நுட்பவியாளர்கள் நாற்பத்தைந்து பேரையும் இணைத்துக் கொண்டு நியமனம் வழங்கும் நிகழ்வு நாரஹேன்பிட்டவில் உள்ள இலங்கையின் நில அளவையாளர் திணைக்களத்தின் கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. அமைச்சர் கே டி லால்காந்த தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதி அமைச்சர் அரவிந்த செனரத்னவும் இணைந்திருந்தார்.
එකමත් එක කාලෙක අපේ රටේ රාජ්‍ය සේවකයන්ට ලොකු ගෞරවයක් තිබ්බා.
ஒரு காலத்தில் எமது நாட்டின் அரசு சேவையாளர்களுக்கு மிக பெரும் கௌரவம் காணப்பட்டது.
අකමැත්තෙන් වුණත් කියන්න ඕන ඒ ගෞරවය අද රාජ්‍ය සේවකයන්ට නෑ.
விருப்பம் இல்லாவிட்டாலும் அதனை சொல்லியே ஆக வேண்டும்.
ඒ වගේම තමයි එකමත් එක කාලෙක දේශපාලඥයන්ට ගෞරවයක්.
இன்று அந்த கௌரவம் அரசு சேவையாளர்களுக்கு இல்லை.
පහුගිය කාලේ ඒ ගෞරවය සියයට සීයක්ම නැති වුණා.
அதேபோன்று அரசியல்வாதிகளுக்கும் ஒரு காலத்தில் கௌரவம் இருந்தது.
හැබැයි අපි දැන් රටක් විදියට ඒ දේශපාලන ගෞරවය නැවත ගොඩනගන්න මැදිහත් වෙලා තියෙනවා.
கடந்த காலங்களில் அது நூற்றுக்கு நூறு வீதம் இல்லாமல் போனது. நாம் நாடு என்ற அடிப்படையில் அந்த கௌரவத்தை கட்டியெழுப்ப தலையிட்டுள்ளோம்.
රටක පාලකයෝ මෙහෙවන අය, මහජන නියෝජිතයෝ ඒ ගෞරවනීය තත්ත්වය නැති කරගත්තොත් එතනින් පස්සේ මුළු රටම කඩාගෙන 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 වැටෙනවා පහළට.
நாட்டை ஆட்சி செய்யும் மக்கள் பிரதிநிதிகள் அந்த கௌரவ நிலையை இல்லாமல் செய்தால் அதன் பின்னர் நாடு வீழ்ச்சியடைந்து செல்லும். அதனால் நான் உங்களுக்கு குறிப்பிடுவது, கௌரவமிக்க அரசு சேவையை கட்டியெழுப்பவும் அமைச்சர்கள் பங்கேற்கும் பொதுமக்கள் தினத்தில் மக்கள் பங்கேற்காத நாட்கள் உருவாக வேண்டும்.
ඒ නිසා ඔබට යෝජනා කරනවා මම කළ යුතුමයි ගෞරවය සහිත රාජ්‍ය සේවයක් ගොඩනගන්න.
மக்கள் பங்கேற்பது தோல்வியடைந்த செயற்பாடுகளினாலேயே.
තම ඇමතිවරු හම්බෙන්න මහජන දින වලට මිනිස්සු එනවා කියලා කියන්නෙම අපි අසාර්ථකයි.